வணக்கம், நான் தாமரை மோனா ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி வச்சு வடை செய்கிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்துட்டு நம்ம ஜவ்வரிசியை நல்லா 4 ஹவர் சுடு தண்ணியில் 2 ஹவர் ஊற வச்சுக்குவோம். ஊற வச்சுட்டு நம்ம வந்து ப்ரெட்டு வந்துட்டு அந்த சைட்லெல்லாம் கட் பண்ணிக்குவோம். அப்புறம் கொஞ்சம் உடச்ச கடலையே பொடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எப்படி செய்யுதுன்னுட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்துட்டு ஒரு பவுல் எடுத்து அதில் நம்ம ஜவ்வரிசி போட்டுக்குவோம். ஜவ்வரிசி போட்டுட்டு நம்ம வந்து அதை பிசைஞ்செல்லாம் கொடுக்கக்கூடாது, மிக்சிலாம் போட்டு அரைக்கக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால ரொம்ப சாப்பிட்டா நல்லாயிருக்கும் செய்யும்போது. நம்ம இதை கூட வந்து இந்த ப்ரெட்டை வந்து தண்ணியில் நனைச்சி நனைச்சி பிழிஞ்சு போட்டுக்குவோம். போட்டுட்டு நம்ம வந்துட்டு நல்லா பிழிஞ்சு எல்லாத்தையும் பிழிஞ்சு போட்டுக்குவோம். ஒரு 5-6 பீஸ் போட்டுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். நம்ம பெரிய ஃபேமிலிலாம் நிறைய போடலாம், சின்ன ஃபேமிலிக்கு கொஞ்சம் போல் செஞ்சு பார்த்தா நல்லாயிருக்கும், செஞ்சால் நல்லாயிருக்கும். போட்டுட்டு நம்ம வந்துட்டு இது கூட வந்துட்டு நம்ம ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையானது இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்குவோம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டோம்னா நல்லாயிருக்கும் அந்த வாசனையாக சாப்பிடும்போது நமக்கு. அதுக்கு கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். மிளகு வந்து நம்ம மெல்லும் போது அந்த ஒரு ஒரு மிளகு கடிப்படும் போது வாய்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக. அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க உடச்சக்கடலை பொடியும் அதில் போட்டுக்குவோம். போட்டு நல்லா பிசைஞ்சுக்குவோம். பிசைஞ்சிட்டு நம்ம எண்ணெய் காய வச்சு போடும்போது ரொம்ப கிறிஸ்பி, மேலுக்கு நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளுக்கு நல்லா சாப்பிட்டா மெதுவடை மாதிரி மெத்துன்னு இருக்கும். இது வந்துட்டு வந்து ஒரு வீடியோவில் வந்துட்டு நம்ம மாதம்பட்டி ரங்கராஜன் அவருங்க வந்துட்டு இந்த வீடியோவில் சொன்னாங்க, இந்த வடைலாம் எனக்கு ஃபேவரட்டுன்னுட்டு. இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம் சொல்லிட்டு நாங்களும் செஞ்சு பார்த்தோம். இந்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. நீங்களே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு தேவையானது முதல்ல வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்குவோம். எண்ணெய் காயிறங்காட்டியும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுப்போம். எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. இது கூட வந்து நம்ம ஒரு சைட் டிஷ் வச்சு நம்ம வந்துட்டு ஒரு சட்னி, ஏன்னா கார சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை ஒரு புதினா மல்லி சட்னி வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாயந்தர டைமில் செஞ்சு சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்களும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செஞ்சு பார்த்தோம், ரொம்ப நல்லா வந்தது எங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.